இந்த வீடியோவில் சமண மதம் மற்றும் புத்த மதம் எப்படிலாம் தோன்றுச்சு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். புத்தர் மற்றும் மகாவீரர் தான் வந்து இதை தோற்றுவிச்சவங்க. மகாவீரர் வந்து சமண மதத்தை தோற்றுவிச்சவர், புத்தர் வந்து புத்த மதத்தை தோற்றுவித்தவர். டீட்டெயிலாக பார்க்கலாம். சமண மதத்தின் தோற்றம். உலகத்தின் மிக பழமையான தற்போதும் வாழ்ந்து கொண்டிருக்கும் மதங்களில் சமணமும் ஒன்றாகும். சமண மதம் வந்து இப்போ வரைக்குமே இருக்கக்கூடிய ஒரு மதமாக இருக்குது. சமணம் வந்து 24 தீர்த்தங்கரர்களை மையமாக கொண்டது. சமண மதத்தில் மொத்தம் 24 தீர்த்தங்கரர்கள் இருக்காங்க. தீர்த்தங்கரர்கள் பல்வேறு காலங்களில் மதம் தொடர்பான உண்மைகளை போதித்தார். தீர்த்தங்கரர்கள் அப்படின்னா என்ன பொருள் அப்படின்னா, பல்வேறு காலங்களில் வந்து மதம் தொடர்பான உண்மைகளை வந்து சொன்னவங்க, நமக்கு போதிச்சவங்க தான் வந்து தீர்த்தங்கரர்கள்னு சொல்கிறாங்க. இதில் இருக்கக்கூடிய அந்த தீர்த்தங்கரர்களில் முதல் தீர்த்தங்கர் அப்படின்னு யார் சொல்கிறாங்கன்னா ரிஷபரை தான் வந்து முதல் தீர்த்தங்கரர் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. கடைசி தீர்த்தங்கரர் யார் அப்படின்னா மகாவீரர். மகாவீரர் தான் வந்து கடைசி தீர்த்தங்கர். இந்த சமண மதம் வந்து எந்த நூற்றாண்டில் வந்து தோன்றுச்சு அப்படின்னு சொன்னாக்க கிமு 6ஆம் நூற்றாண்டு, பொது ஆண்டுக்கு முன் போ ஆமு, அதிலே வந்து 6ஆம் நூற்றாண்டுலேயே வந்து மகாவீரரோட வழிகாட்டுதலின் கீழமாக தான் வந்து சமண மதம் வந்து முக்கியத்துவம் பெற்று விளங்க ஆரம்பிச்சிருக்கு. அடுத்ததாக வந்து நம்ம மகாவீரரை பற்றி பார்க்கலாம். வர்த்தமனார் இவரோட இயற்பெயர் வந்து வர்த்தமனார். வர்த்தமனார்ங்கிறது வந்து மகாவீரரோட இயற்பெயர். இவர் அந்த இதில் மகாவீரர் அப்படின்னா என்ன பொருள் அப்படின்னா தலை சிறந்த வீரர் அப்படின்னு சொல்லி பொருள். வர்த்தமனார் அப்படின்னா செழிப்பு அப்படின்னு சொல்லி பேர். வர்த்தமனார் அப்படின்னா செழிப்பு அப்படின்னு சொல்லி ஒரு பொருள் இருக்குது. இவர் வந்து ஒரு சத்திரிய இளவரசராக இருந்திருக்காரு. இருந்த போதிலும் அவர் வந்து தன்னுடைய 30வது வயசுலேயே வந்து இளவரசர் அப்படிங்கிற அவர் வந்து ஒரு இளவரசராக இருந்தாலும் 30 வயசு ஆனோன்னே அவரோட இளவரசருங்கிற பதவியை வந்து கைவிட்டுட்டு துறவு வாழ்க்கையை வந்து மேற்கொண்டிருக்காரு. தீவிரமான தியானத்தையும் மேற்கொண்டிருக்காரு. 12 வருஷம் வந்து இவர் கடுமையான தவம் இருந்திருக்காரு. எத்தனை வருஷம் மகாவீரர் வந்து எத்தனை வருஷம் தவம் புரிஞ்சார் அப்படின்னு சொல்லி கேட்டால் கூட நம்ம வந்து ஆன்சர் பண்ணிடலாம். 12.5 வருஷம், 12.5 வருஷம் வந்து கடுமையான தவத்துக்கு பின்னால் வந்து அவர் எல்லையற்ற அறிவை வந்து அடைஞ்சிருக்காரு. இதுக்கு என்ன பொருள் அப்படின்னாக்கா கைவல்ய அப்படின்னு சொல்லி பொருள். இந்த தியானம் 12 வருஷம் தியானம் இருந்து ஒரு நிலையை வந்து அவர் எல்லையற்ற அறிவை பெற்று ஒரு நிலையை வந்து அடைகிறாரு. அந்த நிலைக்கு பேர் என்ன அப்படின்னா கைவல்ய அப்படின்னு சொல்லி பொருள். அடுத்து அதன் பின்னர் வந்து ஜினா அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறாரு. அவரை வந்து ஜினா அப்படின்னு சொல்கிறாங்க. இவரை பின்பற்றியவர்கள் தான் வந்து சமணர்கள் அப்படின்னு சொல்லி அழைக்கிறாங்க. மகாவீரர் வந்து பண்டைய சிரமானிய மரபுகளை மறு ஆய்வு செஞ்சிருக்காரு. அவற்றோட அடிப்படையில் தான் வந்து புதிய கோட்பாடுகளை உருவாக்கியிருக்காரு. ஆகவே இவர் தான் உண்மையிலேயே சமணத்தை உருவாக்கியவர் அப்படின்னு சொல்லி நம்பப்படுறது யாரை தான் வந்து மகாவீரரை தான்.
அடுத்ததான் வந்து சமணத்தில் வந்து கர்மா அல்லது கர்ம வினை அப்படிங்கிறத வந்து நம்புகிறாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, இப்பிறவியில் ஒருவர் செய்யும் செயல்களே அவருடைய அல்லது அவளுடைய இப்பிறவியின் பிற்பகுதி வாழ்க்கையையும் அடுத்த பிறவியில் அவர் வாழப்போகும் வாழ்க்கையும் தீர்மானிக்கிறது. நம்ம இப்போலாம் வந்து ரொம்ப ட்ரெண்டிங்காக இருக்கிறது என்ன அப்படின்னா கர்மா is boomerang அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அதே தான் வந்து சமண மதத்துலேயும் சொல்லியிருக்காங்க. இந்த பிறவியில் நம்ம செய்யக்கூடிய செயல்கள் தான் வந்து இந்த பிறவியோட பின்னடி வாழ்க்கையையும் அடுத்த பிறவியில் வரக்கூடிய வாழ்க்கையும் வந்து தீர்மானிக்குது. நம்ம செய்யக்கூடிய நல்லதோ கெட்டதோ அதுதான் வந்து நம்மளோட அடுத்த பிறவியோட வாழ்க்கையும் சரி, இப்பிறவியில் வாழக்கூடிய இனிமேல் அதாவது ஃப்யூச்சரில் வரக்கூடிய வாழ்க்கையும் தீர்மானிக்கக்கூடியது நம்ம செய்யக்கூடிய கர்மா. அதுக்கு பேர் தான் வந்து கர்மா அல்லது கர்மவினை அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அடுத்ததான் வந்து சமண மதத்தில் வந்து 3 ரத்தினங்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. 3 ரத்தினங்கள் அல்லது திரிரத்தினங்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. கர்மாவிலிருந்து விடுதலை பெறுவதற்கு மோட்ச நிலையை அடைவதற்கும் மகாவீரர் வந்து 3 வழியை வந்து சொல்கிறாரு. நன்னம்பிக்கை, நல்லறிவு, நற்செயல். இது 3 இருந்துச்சுன்னா நம்ம இந்த கர்மா அப்படிங்கிற ஒரு விஷயத்துலேருந்து நம்ம வந்து விடுதலை பெற முடியும், மோட்ச நிலையை வந்து அடைய முடியும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. நெக்ஸ்ட் வந்து மகாவீரரோட தலைமை சீடர் யாருன்னு கூட கேட்கலாம். மகாவீரரின் தலைமைச் சீடர் யார் அப்படின்னாக்கா கௌதம சுவாமி. கௌதம சுவாமி தான் வந்து மகாவீரரோட தலைமைச் சீடராக இருந்திருக்காரு. மகாவீரரின் போதனைகளை தொகுத்தவரும் இவர் தான். அதை தொகுத்து ஆகம சித்தாந்தம் அப்படின்னு சொல்லி அதுக்கு வந்து பெயர் வச்சிருக்காரு. மகாவீரரோட தலைமைச் சீடர் யாருன்னு கேட்டால் கௌதம சுவாமி. அந்த மகாவீரரோட அவர் வந்து என்ன ஒரு நூலை வந்து தொகுத்திருக்காரு அப்படின்னா மகாவீரரோட போதனைகளை வந்து ஆகம சித்தாந்தம் அப்படிங்கிற பெயரில் வந்து மகாவீரரோட நூல்களை தொகுத்தவர் யாருன்னு கேட்டாலும் அவரோட முதன்மை சீடராக இருக்கக்கூடிய கௌதம சுவாமி தான். அடுத்து வந்து இந்த சமணத்தையே வந்து இரு பகுதிகளாக வந்து பிரிக்கிறாங்க. திகம்பரர்கள், அதுக்கப்புறம் சுவேதம்பரர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டாக பிரிக்கிறாங்க. திகம்பரர், சுவேதாம்பர் அப்படின்னு சொல்லிட்டு. சமணம் திகம்பரர், ஸ்வேதாம்பர் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பிரிவுகளாக பிரிக்கிறாங்க. திகம்பரர் அப்படின்னா யார் அப்படின்னாக்கா வைதிக பழமைவாத போக்குடைய சீடர்கள். அவரோட சீடர்களே இருக்கக்கூடியவங்க வந்து ரெண்டாக பிரிஞ்சுக்கிறாங்க. திகம்பரர்னு ஒரு பார்ட்டும், இன்னொரு பகுதி வந்து ஸ்வேதாம்பார் அப்படின்னு சொல்லிட்டு பிரிகிறாங்க. அதில் திகம்பரர் அப்படிங்கிறவங்க வந்து பழமைவாதையை போகக்கூடிய சீடர்கள் எல்லாருமே வந்து திகம்பரர்னு சொல்கிறாங்க. திகம்பரர் பிரிவை சேர்ந்த சமண துறவிகள் வந்து ஆடைகள் எதுவுமே அணிறது கிடையாது, நிர்வாணமாக வாழ்ந்திருக்காங்க. அவர்கள் எந்த விதமான உடையையும் வைத்து கொள்ள தடை விதிக்கப்பட்டிருந்தது. அவங்க வந்து எந்த உடமையுமே வந்து வச்சுக்கக்கூடாது. அதே மாதிரி ஆடை வந்து அவங்க அணியலை. பெண்கள் வந்து நேரடியாக விடுதலை பெறவே நிர்வாண நிலையை அடையவோ முடியாது. பெண்கள் வந்து இதில் இந்த திகம்பரர் அப்படிங்கிறதுல வந்து அவங்க நேரடியாக விடுதலை பெறவும் முடியாது, நிர்வாண நிலையை அடையவோ முடியாது அப்படிங்கிறது இந்த திகம்பரர்கள் வந்து நம்பினாங்க. அப்போ பெண்கள் வந்து திகம்பரராக இருக்க முடியாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
நெக்ஸ்ட் வந்து சுவேதாம்பரர். அந்த சுவேதாம்பரர் அப்படின்னா யார் அப்படின்னாக்க முற்போக்கானவர்களாக இருந்தாங்க. அவங்க வந்து பழமைவாதிகளாக இருந்தவங்க வந்து திகம்பரர்கள். சுவேதாம்பரர்கள் அப்படின்னு சொன்னாக்க முற்போக்கான சிந்தனை கொண்டவங்க தான் வந்து சுவேதாம்பரராக இருந்திருக்காங்க. இவங்க வந்து என்ன பிரிவை சேர்ந்தாங்கன்னா சுவேதாம்பர பிரிவை சேர்ந்த மக்கள் வந்து என்ன பண்ணியிருந்தாங்கன்னா துறவிகள் வெள்ளை நிற ஆடைகள், அவங்க வந்து திகம்பரர்கள் வந்து எந்த ஆடையுமே உடுத்தலை, அவங்க வந்து நிர்வாணமாக வாழ்ந்தாங்க. ஆனால் இவங்க வந்து வெள்ளை நிற ஆடைகளை வந்து அணிகிறாங்க. ரஜோகரணா அப்படிங்கிற ஒரு பிச்சை பாத்திரத்தை வச்சுருக்காங்க. அது வந்து கம்பளி நூல்களை கொண்ட சிறிய துடைப்பம். ரஜோகரணா அப்படிங்கிறது வந்து ஒரு கம்பளி நூல்களை கொண்ட ஒரு சிறிய துடைப்பம் வச்சுருக்காங்க. பிச்சை பாத்திரம், புத்தகம், இது எல்லாமே வந்து அவங்க வந்து கையில் வச்சுருக்காங்க. ஆனால் அவங்களுக்கு வந்து எந்த உடைமைகளுமே கிடையாது. கையில் அவங்க வந்து எந்த பொருளுமே வச்சுக்க மாட்டாங்க. யார்? திகம்பரர்கள்னாக்க. இவங்க வந்து இந்த ரஜோகரணா அப்படிங்கிற ஒரு சிறிய துடப்பத்தையும் பிச்சை பாத்திரம், அதுக்கப்புறம் புத்தகம், இதெல்லாம் வந்து கையில் வச்சுக்கலாங்க. ஆண்களை போலவே பெண்களும் வந்து இதில் வந்து விடுதலை பெற முடியும். ஆனால் திகம்பரர்கள் வந்து ஆண்கள் மாதிரி பெண்கள் வந்து விடுதலை பெற முடியாது. நெக்ஸ்ட் வந்து மகாவீரரோட இயற்பெயர் என்ன அப்படின்னா வர்த்தமானர் அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடியே பார்த்தோம். இவர் எங்கே பிறந்தார்னா வைசாலிக்கு அருகேயுள்ள குந்த கிராமம். இந்த கேள்வி கூட கேட்கலாம். எங்கே பிறந்திருக்காருன்னா வைசாலிக்கு அருகேயுள்ள குந்த கிராமம் அப்படிங்கிற இடத்துல பீகாரில் பிறந்திருக்காரு. இவரோட பெற்றோர்கள் யார் அப்படின்னா சித்தார்த்த திரிசலா. சித்தார்த்த திரிசலா. இவர் எங்கே இறந்தாருன்னா பவபுரிங்கிற இடத்துல பீகாரில் தான். பிறந்தது வந்து வைசாலிக்கு அருகே உள்ள குந்த கிராமத்தில் பிறந்திருக்காரு மகாவீரர். இறப்பு வந்து பவபுரி அப்படிங்கிற கிராமத்தில் பீகார் மாநிலத்தில் இறந்திருக்காரு. சமணம்ங்கிறத வந்து நம்ம வந்து ஜெயினிசம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம் ஆங்கிலத்தில். ஜெயின் அப்படின்னாக்க வந்து ஜெயின் அப்படின்னு சொன்னாலும் அந்த சமணம் தான். இந்த சமணம் அப்படிங்கிற சொல் வந்து ஜினா அப்படிங்கிற சமஸ்கிருத சொல். இது வந்து ஒரு சமஸ்கிருத சொல். ஜினா அப்படின்னு சொல்லக்கூடிய சமஸ்கிருத சொல்லேருந்து பெறப்பட்டதான் இந்த ஜெயின் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த சமணம் அப்படிங்கிற சொல். இதோட பொருள் என்ன அப்படின்னா தன்னையும் வெளியுலகத்தையும் வெல்வது. சமணம் அப்படின்னா ஜெயின்னு சொல்கிறோம்ல, அப்போ ஜெயிக்கிறோம் அப்படிங்கிறது தான், வெல்வது தான். தன்னையும் வெளியுலகத்தையும் வெல்வதுங்கிறது தான் இதோட பொருள். சமண மதத்தில் அவ்வளோதான் முக்கியமான பாயிண்ட்ஸு. அடுத்ததாக வந்து புத்த மதத்தை பற்றி பார்க்கலாம். பௌத்த மதத்தை நிறுவியவர் வந்து கௌதம புத்தர். இது நமக்கு தெரிஞ்சது தான். பௌத்த மதத்தை நிறுவியவர் வந்து கௌதம புத்தர். அவரோட இயற்பெயர் என்ன அப்படின்னா சித்தார்த்தர். இவர் வந்து மகாவீரரை போலவே ஒரு சத்திரிய, இவரும் ஒரு சத்திரிய இளவரசர் தான். அரசாட்சி செய்து கொண்டிருந்த சாக்கிய அரச வம்சத்தில் பிறந்தவர். இவர் வந்து ஒரு சாக்கிய அரச வம்சத்தில் பிறந்தவர். சித்தார்த்தர் வந்து 7 நாள் குழந்தையாக இருந்த போதே அவரோட அம்மா தாயார் வந்து இயற்கை எய்திடுறாங்க. எனவே அவருடைய சிற்றன்னை கௌதமி தான் வந்து புத்தரை வந்து வளர்த்துருக்காங்க. இப்போது கௌதம புத்தர் தான் வந்து புத்த மதத்தை தோற்றுவிச்சவர். அவரோட இயற்பெயர் வந்து சித்தார்த்தர். இவரும் ஒரு சத்திரிய இளவரசர் தான். இவர் வந்து 7 நாளாக இருக்கும்போதே அவங்க அம்மா வந்து இறந்து போகிறதுனால அவரோட சிற்றன்னைன்னு சொல்லக்கூடிய கௌதமி அப்படிங்கிறவங்க தான் வந்து இவரை வளர்த்துருக்காங்க. அடுத்து இவர் வந்து ஒரு 4 காட்சிகளை வந்து பார்க்குறாரு. அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா, சித்தார்த்தா தனது 29 வயதில் 4 துயரம் மிகுந்த காட்சிகளை வந்து பார்க்குறாரு. அது என்னென்ன காட்சி அப்படின்னா, கூன் விழுந்த கூன் விழுந்த முதுகோட இருக்கக்கூடிய கந்தல் ஆடைகளுடன் கவனிப்பற்ற ஒரு முதியவரை வந்து பார்க்குறாங்க. கிழிஞ்ச ட்ரெஸ்ஸு போட்டு முதுகு கூனி போயிருக்கக்கூடிய ஒரு வயசான ஒருத்தவங்களை பார்க்குறாரு. அடுத்ததாக குணப்படுத்த முடியாத வியாதியால் துன்பப்பட்டு கொண்டிருந்த ஒரு நோயாளியையும் பார்க்குறாரு. இறந்து விட்ட ஒரு மனிதனோட சடலம் வந்து அழுது கொண்டிருக்கும் அவனின் உறவினர்களால் இடுகாட்டிற்கு கொண்டு செல்லப்படுதல். இறந்து போன ஒருத்தவங்களை வந்து சுடுகாட்டுக்கு அடக்கம் பண்ண கொண்டு போகிற ஒரு காட்சியையும் பார்க்குறாரு. அதுக்கு அடுத்ததாக ஒரு துறவியையும் பார்க்குறாரு. இந்த 4 காட்சிகள் தான் வந்து புத்தரோட சிந்தனைகளை வந்து மாற்றுது. புத்தர் வந்து 49 தியானம் பெற்றிருக்கும் போது, தியானத்தில் இருக்கிறப்போ 49வது நாளில் தான் வந்து அவர் வந்து ஞானம் பெறாரு. அப்போதுலேருந்து அவர் வந்து புத்தர் அப்படின்னு சொல்லி அவர் அழைக்கிறாங்க. புத்தர் அப்படின்னாக்கா ஞானம் பெற்றவர் அப்படின்னு சொல்லி பேர் 49வது நாளில். அடுத்ததான் வந்து சாக்கிய அரச குடும்பத்தை சேர்ந்த துறவி என்பதால் இவர் வந்து சாக்கிய முனி. அப்போ சாக்கிய முனின்னு சொல்லி யாரை அழைக்கிறாங்க அப்படின்னா கௌதம புத்தர். சாக்கிய முனி, இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். சாக்கிய முனின்னு சொல்லி அழைக்கக்கூடியவங்க யார் அப்படின்னாக்கா கௌதம புத்தர். அடுத்தது வாரணாசிக்கு அருகே உள்ள சாரநாதா எந்த இடத்துல வந்து இவர் முதல் போதனை சொற்பொழிவை வந்து நிகழ்த்தினார் அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா, வாரணாசிக்கு அருகே உள்ள சாரநாத் அப்படிங்கிற இடத்துல தான் இருக்கக்கூடிய மான்கள் பூங்கா அப்படிங்கிற இடத்துல தான் வந்து புத்தர் தனது முதல் போதனை சொற்பொழிவை நிகழ்த்தியிருக்கார். இது தர்ம சக்கர பிரவர்த்தனா அல்லது தர்ம சக்கரத்தின் பயணம். இவரோட அந்த முதல் போதனையை வந்து எப்படி சொல்றாங்கன்னா தர்ம சக்கர பிரவர்த்தனா, தர்ம சக்கர பிரவர்த்தனான்னு சொல்றாங்க, அல்லது தர்ம சக்கரத்தின் பயணம் அப்படின்னு சொல்லி கூட இதை அழைக்கிறாங்க. அடுத்து புத்தர் சொல்லக்கூடிய 4 உண்மை பேர் உண்மைகள் என்ன அப்படின்னா, வாழ்க்கை வந்து துன்பங்கள் துயரங்கள் நிறைந்தது அப்படின்னு சொல்றாரு. ஆசையே துன்பங்களுக்கு காரணம். ஆசையை துறந்து விட்டால் துன்ப துயரங்களை போக்கி விடலாம். சரியான பாதையை பின்பற்றினால் ஆசைகளை வென்று விடலாம் அப்படின்னு சொல்லி ஒரு 8 வழிகளை வந்து சொல்றாரு. அந்த 8 வழிகள் என்னன்னா, நல்ல நம்பிக்கை, நல்ல எண்ணம், நல்ல பேச்சு, நல்ல செயல், நல்ல வாழ்க்கை, நல்ல முயற்சி, நல்ல அறிவு, நல்ல தியானம். இப்போ இது மாதிரி கூட கேட்கலாம், புத்தரோட வாழ்க்கை நல்ல வாழ்க்கை வாழ்றதுக்கான எத்தனை கருத்துக்களை வந்து சொல்கிறாரு அப்படின்னு சொல்லி கூட கேட்கலாம். 8 வழிகளை வந்து சொல்கிறாரு. அடுத்து புத்தரோட போதனைகள் வந்து எளிமையாக இருந்துச்சு, மக்களை பயன்படுத்தக்கூடிய மொழியிலேயே, மக்கள் என்ன மொழியில் பேசுகிறாங்களோ அந்த மொழியிலே வந்து இவரோட போதனைகள் இருந்துச்சு. அதனால் மக்கள் வந்து ஈஸியாக அதை வந்து புரிஞ்சிக்க முடிஞ்சுது. பொருத்தி பார்த்துருக்காங்க. அவர் சொல்லக்கூடிய கருத்துக்களை வந்து அவங்களுக்கு ஈஸியாக புரிஞ்சனால அவங்களோட வாழ்க்கையோட அதை வந்து பொருத்தி பார்த்துருக்காங்க. புத்தர் வந்து சடங்குகளையும் சம்பிரதாயங்கள் வேள்விகளை வந்து எதிர்த்திருக்காரு.
அடுத்ததாக புத்தரோட போதனைகளை வந்து எப்படி சொல்லியிருக்காங்கன்னா தம்மா அப்படின்னு சொல்லி அழைச்சிருக்காங்க. புத்தரின் போதனைகள் எவ்வாறு அழைக்கப்பட்டதுன்னு கூட கேட்கலாம். தம்மா என அழைக்கப்பட்டது. கர்மா கோட்பாட்டை வந்து பௌத்தம் ஏற்றுக்கொண்டது. அங்கே நம்ம வந்து சமண மதத்தில் பார்த்த மாதிரியே தான் இங்கேயும் வந்து கர்மாங்கிற ஒரு கோட்பாடை வந்து புத்தரும் ஆதரிச்சிருக்காரு. ஒரு கர்மானா நம்ம முன்னாடி பார்த்ததான் ஒருவனுடைய செயல்களே அவனோட வாழ்க்கை தரத்தை வந்து தீர்மானிக்கிறதுங்கிறது தான் வந்து கர்மா. புத்தர் கடவுளின் இருப்பை ஏற்றுக்கொள்ளவும் இல்லை, மறுக்கவும் இல்லை. ஆனால் பிரபஞ்ச விதிகளை வந்து நம்பினார். சமண மதத்தில் வந்து கடவுளுங்கிற ஒரு ஒன்று இல்லை அப்படிங்கிற மாதிரி நம்பினாங்க. இங்கே வந்து கடவுள் இருக்குங்கிறத ஏற்றுக்கவும் இல்லை, கடவுள் இல்லைங்கிறதையும் மறுக்கவும் இல்லை. அடுத்ததாக வந்து நிர்வாண நிலையை அடைவதே வாழ்க்கையின் இறுதி நோக்கம் அப்படிங்கிறத வந்து புத்தர் வந்து வலியுறுத்திருக்காரு. புத்தர் வந்து அகிம்சையை வலியுறுத்திருக்காரு. சாதி படிநிலை, சாதி சம்பிரதாயங்களை வந்து புத்தர் வந்து நிராகரிச்சிருக்காரு. வாழ்க்கை சக்கரம் வந்துங்கிற உலகை பற்றிய புத்தரின் பார்வையை பிரதிபலிக்கிறது. நெக்ஸ்ட் வந்து புத்தர் வந்து பௌத்த சங்கத்தையும் நிறுவியிருக்காரு. அதில் இருக்கக்கூடிய உறுப்பினர்களாக இருக்கக்கூடியவங்களை வந்து புத்த பிட்சுக்கள் அப்படின்னு சொல்லி அழைச்சிருக்காங்க. இதில் ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. அந்த பாக்ஸில் வந்து புத்த சமயம் சம்மந்தமான விஷயங்கள் இருக்குது. சைத்தியம் அப்படின்னா ஒரு பௌத்த கோவில் அல்லது தியான கூடம். ஒரு கோவில், புத்த சமயத்தை சார்ந்த ஒரு கோவிலை வந்து எப்படி சொல்லியிருக்காங்கன்னா சைத்தியம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விகாரைகள் அப்படின்னாக்கா மடாலயங்கள் அல்லது துறவிகள் வாழக்கூடிய இடங்களுக்கு பேர் வந்து விகாரைகள். அடுத்து ஸ்தூபி. ஸ்தூபி அப்படின்னா புத்தருடைய உடல் உறுப்புகளின் எஞ்சிய பாகங்கள் மீது கட்டப்பட்டிருக்கும் கட்டடம். இவை கலைத்திறமை வாய்ந்த நினைவு சின்னங்கள் ஆகும். ஸ்தூபி அப்படின்னா என்ன அப்படின்னா புத்தருடைய உடல் உறுப்புகளோட எஞ்சிய பாகங்கள் மீது கட்டப்பட்டிருக்கக்கூடிய ஒரு கட்டடத்தை தான் வந்து ஸ்தூபி அப்படின்னு சொல்லி அழைக்கிறாங்க. அடுத்ததாக புத்த மாநாடுகள். பௌத்த மாநாடுகள் வந்து எங்கே நடந்திருக்குன்னா 4 மாநாடுகள் வந்து நடந்திருக்கு. முதலாவது வந்து ராஜகிருகம், இரண்டாவது வந்து வைஷாலி, முதலாவது வந்து ராஜகிருகம், இரண்டாவது வந்து வைஷாலி, மூன்றாவது வந்து பாடாலிபுத்திரம், நான்காவது வந்து காஷ்மீர். இந்த 4 இடத்துலையும் வந்து பௌத்த மாநாடுகள் வந்து நடந்திருக்கு. புத்தரோட இயற்பெயர் அப்படின்னா சித்தார்த்தா. இவரோட பிறப்பு, இவர் எங்கே பிறந்திருக்காரு அப்படின்னாக்க லும்பினி தோட்டம், நேபாளத்தில் பிறந்திருக்காரு. பெற்றோர் வந்து சுத்தோதனா மாயாதேவி. புத்தரின் பெற்றோர்கள் வந்து சுத்தோதானா மாயாதேவி. இறப்பு வந்து குஷி நகரத்தில் உத்தரப்பிரதேசத்தில் இருந்திருக்காரு. பிறப்பு லும்பினி தோட்டம், நேபாளம். இறப்பு வந்து குஷி நகரம், உத்தரப்பிரதேஷ்.
இதில் ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. இடைவெளி அப்படின்னா என்ன அப்படின்னா நடுவு நிலை வழி. இடைனா ரெண்டுக்கும் சென்டரில் உலக சுகங்களின் மீது தீவிரமான பற்றும் இல்லாமல் அதே சமயம் கடுமையான தவ வாழ்க்கை. ஒரு தவம் தான் பெருசு அப்படின்னு தவ வாழ்க்கையும் கடுமையான ஒரு தவ வாழ்க்கையும் வாழாமல், இல்லை உலகத்தில் இருக்கக்கூடிய சுகங்கள் தான் முக்கியம்னு சொல்லி அதுக்கான ஒரு தீவிரமான ஒரு பற்றும் அந்த சுகங்கள் மீது தீவிரமான பற்றும் இல்லாமல் வாழக்கூடிய வாழ்க்கை தான் வந்து இடைவழி, அதாவது நடுவு நிலை வழி அப்படின்னு சொல்லி அழைக்கிறாங்க இந்த புத்த மதத்தில். இந்த ஜாதக கதைகள் அப்படிங்கிறத வந்து புத்தர் தான் வந்து நிறையா எழுதியிருக்காரு. அதை வந்து சுவர் ஓவியங்களாக வந்து கொடுத்துருக்காங்க. மகாராஷ்டிரா மாநிலம் எங்கே சுவர் ஓவியங்களாக கொடுத்துருக்காங்க புத்தரோட ஜாதக கதைகள்னு கேட்டாங்கன்னா, சுவர் ஓவியங்களாக வந்து மகாராஷ்டிரா மாநிலம் அவுரங்காபாத்தில் உள்ள அஜந்தா குகைகளின் சுவர்களிலும் மேற்கூரையிலும் வரையப்பட்டுள்ள ஓவியங்கள் வந்து ஜாதக கதைகளை வந்து சித்தரிக்கின்றன. சமண மதத்தில் எப்படி வந்து ரெண்டாக பிரிஞ்சாங்களோ, அவரோட சீடர்கள் வந்து திகம்பரர் ஸ்வேதாம்பரர்னு சொல்லி பிரிஞ்சாங்களோ, அதே மாதிரி தான் இங்கே பௌத்த மதத்துலேயும் ஹீனயானம் மகாயானம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பார்ட்டாக பிரிக்கிறாங்க. புத்தர் அதில் வந்து இந்த ஹீனாயானத்தை சார்ந்தவங்க வந்து என்னெல்லாம் பண்ணாங்க, மகாயானத்தில் உள்ள அந்த சீடர்கள் வந்து என்னெல்லாம் பண்ணாங்க அப்படின்னா, ஹீனாயானம்னாக்க புத்தரோட சிலைகளையோ உருவப்படங்களையோ வணங்க மாட்டார்கள். இவங்க வந்து எந்த ஒரு உருவங்களையும் வணங்க மாட்டாங்க. மகாயானத்தை சார்ந்தவங்க வந்து புத்தரின் உருவங்களை வந்து வணங்கியிருக்காங்க. அடுத்ததாக இவங்க ஹீனயானத்தை சேர்ந்தவங்க மிக எளிமையாக இருந்தாங்க. இவங்க வந்து ரொம்ப சடங்குகளை வந்து பின்பற்றிருக்காங்க மகாயானத்தில் உள்ளவங்க. தனி மனிதர்கள் முக்தி அடைவதை தங்களோட நோக்கமாக இருந்தவங்க ஹீனயானத்தை சார்ந்தவங்க. அனைத்து உயிர்களுமே முக்தி பெறணும் அப்படின்னு சொல்லி நம்பினவங்க வந்து மகாயானத்தை சார்ந்தவங்க. பிராகிருத மொழியை வந்து பயன்படுத்தியிருக்காங்க ஹீனயானத்தை சார்ந்தவங்க. சமஸ்கிருத மொழியை பயன்படுத்தியிருக்காங்க மகாயானத்தை சார்ந்தவங்க. ஹீனயானம் வந்து தேரவாதம் என்றும் அழைக்கப்படுகிறது. தேரவாதம் அப்படின்னு சொல்லி அழைக்கக்கூடியது எதுன்னு சொல்லி கேட்டாங்கன்னா கூட ஹீனயானம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இப்பிரிவு வந்து எங்கெல்லாம் வந்து பரவுச்சு அப்படின்னா இலங்கை, மியான்மர் மற்றும் தென்கிழக்கு ஆசிய நாடுகளில் வந்து இந்த ஹீனயானம் அப்படிங்கிற மதத்தை வந்து பரப்பியிருக்காங்க புத்த சமயத்திலே. ஆனால் இந்த மகாயானம்ங்கிறது வந்து எங்கெல்லாம் பரவிருக்கு அப்படின்னாக்க மத்திய ஆசியா, திபெத்து, சைனா மற்றும் ஜப்பான் ஆகிய நாடுகளில் வந்து பரவிருக்கு. இந்நாடுகளில் மத்திம வழி ஏற்றுக்கொள்ளப்பட்டது. கடைசியாக கிமு 6ஆம் நூற்றாண்டில் வந்து சீனாவில் வந்து எந்த மதம் வந்து அதிகமாக பரவுச்சு அப்படின்னாக்கா கன்ஃபூசியனிசம் அப்படின்னு சொல்லக்கூடிய மதம் தான். அதை தோற்றுவிச்சவர் யார் அப்படின்னாக்கா குங்ஃபு சே அப்படிங்கிறவர் தான் வந்து தோற்றுவிச்சிருக்காரு. அதுக்கடுத்ததான் வந்து பாரசீகத்தில் வந்து ஜொராஸ்ட்ரியனிசம் அப்படிங்கிற மதம் வந்து அதிகமாக பரவி இருக்கு. அதை வந்து தோற்றுவிச்சவர் வந்து ஜொராஸ்டர் அப்படிங்கிறவர் தான் தோற்றுவிச்சிருக்காரு. Thank you.